ஓம்.
முருகாச்சரணம் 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 முருகாச்சரணம். நெஞ்ச கனவெல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனைபதம் பணிவாம். அடலருணை கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டுகொண்டேன். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவிற் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக யுத சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லா மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனர்பார்தனல் மாருதமோ ஞானோதயமோ நவின்னான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்கள் என்னும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உருவதொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒளிந்தும் ஒளிந்திலனே. அகம் மாடை மடந்தேரென்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. துணியான மனோசிலை மீது உனது தாழ் அணி ஆறு அரவிந்த மரும்புமதோ. பணியாய் என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கடுவாய் மனமே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதியேல் அகமாமனமே பிமரம் கடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருள் தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒளிவேன். தட்டூர் அறவேல் சைலத்து எரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் எருமாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்பா வலாரி தலாரி என்னும் சூர்மா மடியத்தோடு வேலவனே. கூகா என என் கிளை கூடி அளப்போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாசல வேலவா நால்கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல்லற எங்களுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நங்குரு அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அருவன்று உளதன்று இளதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவா எங்குணபஞ்சரனே. பேராசை என்னும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ. வீரா முதுசூர்பட வேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே.
யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. புரியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராவதி காவலா சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே. மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே. கருதா மறவா நெறிகான எனக்கு இருதாள் மனசம் தர என்று இசைவாய். வரதாம் முருகாம் அயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவமெய்தியவா. பாளை குழல் வழிவதம் பணியும் வேளை சுரபூபதி மேர்வையே. அடியை புரியாது அறியாமையினால் முடிய கடவோ முறையோ முறையோ. வடி விக்கிரமவேல் மதிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரோடு குந்து குலைத்த நெடும் போர்வேலா புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ. கையோ அயிலோ கடலோய் முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேத ஆகம ஞான வினோதா மனோ அதீதா சுரலோக சிகாமணியே. நின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லேன் எனும் மாயையில் இட்டனை பொல்லேன் அறியாமை பொறுப்பிலேயே. மல்லேபுரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவாறு அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வு என்னும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினே மயில்வாகனே. தலையே பதறி கதறி தலையே அலையே படுமாறு அதுவாய் விடுவோ. கொலையே புரி வேடகுல பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். சங்கிராம சிகாவலா சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினை ஏன் கதிகான மலர்கடல் என்று அருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பெண் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. புரிவாய் விடு விக்கிரமவேல் இமையோர் பரிவாரம் என்னும் பதமேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தேயே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. பூதாள கிராதபுலிக்கு இறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே. நாயேல் ஜனனம் கட மூவேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. நினைவோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தேங்கி மயங்கிடவோ.
சுனையோடு அறிவுத்துறையோடு பசுந்திணையோடு இதனோடு திரிந்தவனே சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேல் ஐ நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நின்னதன் பொருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனி வேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மாமுடி வேதமும் வெண்காடும் புனமும் கமலும் கடலே கரவாகிய கல்விகளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகையோ குரவா குமர குலிசாயுதா குஞ்சரவா சிவயோகதயாபுரனே என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பெற அடியேன் பெருமாறு உளதோ சீரா ஒரு சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே அறிவொன்றர நின்று அறிவால் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானிலையோ செறிவொன்றர வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகெட்டு அடவாடி மயங்கி அறக்கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதிபுத்திரா ஞான சுகாதிபா திரிபுத்திரர் புரடி சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் சத்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எங்கள் சத்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எங்கள் சத்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மகள் மகிழ்நேர அருளாலே அங்கரியோர் உடனாடும் சங்கரனும் மகிழ்கோர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எந்த திசையில் உளவேரும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கோரம் ஐந்து மைல் உடனாடி வரவேணும். புண்டு புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்குகடல் உடனாகும் இன்றுவரை இகழ்சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணிமார்பா செம்பு நிழல் செறி ரூபா தன் தமிழின் மிகுநேயா முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே மைந்து மயில் உடனாடி வரவேணும். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அமராவதியில் அமர்ந்த பெருமாளே பழமொன்று பரங்கிரி வந்தர் பெருமாளே, செந்தில் நகரில் நிதிய மறிவள பெருமாளே, பழனிமலை வீட்டருளும் வேலா சுவாமிமலை பெருமாளே, திருத்தணி பதியில் அமர் பெருமாளே, சோலைமலை பெருமாளே, அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே, அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே, பதினாலு உலகத்தில் உற்றொரு பக்தர்கள் ஏது நினைத்ததும் மெத்தளித்தருள் இளையோனே, வேண்டிய போது அடியர் வேண்டிய போதும் அது வேண்ட வேறாது உதவும் பெருமாளே, வேண்டும் புலவர் அரியர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவிலும் உதவும் பெருமாளே, அடியாருக்கு நல்ல பெருமாளே, அடியாருக்கு எளிய பெருமாளே, அடியாருக்கு இனிய பெருமாளே, அடியவர் தம்மை ஆள வந்த பெருமாளே, இரவு பகலாக நெக்க விழுந்த அடியவர்கள் பாடலுக்கு இசைந்த பெருமாளே, அடியவர்கள் பாடலுக்கு உருகும் பெருமாளே, ஏன் இப்படி நீர் வெயிலிலும் மழையிலும் காய்ந்திருக்கிறீர் ஐயா? எழுந்திரும் ஐயா, எழுந்திருந்து மக்களுக்கு அருளாசி கூறும் ஐயா. படுத்தது போரும் எழுந்திரும் முருகா, படுத்தது போரும் எழுந்திரும் முருகா, படுத்தது போரும் எழுந்திரும் முருகா. மாசல் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே, செந்திலில் வாழ்கின்ற பெருமாளே, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து இருதாளில் உற்ற பெருவாழ்வு பெற்ற அருள்வாயே சுவாமி. அசத்தோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.